மோட்டுக்கும் அம்பானுக்கு
பாருங்க, அன்றைக்கி வந்து குட்டையில் வந்து மீன் பிடிக்க வந்துக்கிறேங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால எந்த வேலையும் இல்லை. அதனால் மீன் பிடிச்சி பொரிச்சு குழம்பு வைக்கலாம்னு இப்போ வந்துக்கிறேங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து வலையை விட்டுட்டுங்க. ஃபஸ்ட்டு கட்டு விட்டுக்கிறேங்க.
இங்க பாரு, நீ வந்து ஒரு பிட்டை இப்படி வலிக்கணும். இந்த மோட்டு மட்டும் தனியாக ஒரு பிட்டு, ஒரு லைனா அப்படியே.
மச்சான் நீ அப்படி வா, மெதுவா வா மச்சான். அவன் வலையை லூஸ் விடு மச்சான், வலையை லூஸ் விடு.
விட்ற விட்ற இரு.
கல்லு கில்லுக்கு மாட்டு போது அப்படியே லூஸ் விடு.
இல்லை லைட்டா
அந்த அந்த மோட்டுக்கு வை போட்டு சொல்கிறேன்.
இல்லை மாமா.
ஆமாம், முன்ன அருணுக்கு ரத்தமே வந்துடுச்சு. மொத்தம் பிடிச்சிக்கிறதே அவன் மடுவில் தூக்கி போடுறானதுக்கு பிடிச்சி கடிச்சு பிடிச்சி.
அதுதான் போலாம். இரு
ஏன் அவன் ஏகப்பட்டு தண்ணி குடிச்சு குடிச்சிட்டு இருக்கிறான், விட்டுட்டு வா.
ஏ விட்டுட்டு வா அந்த பையனை.
அவன் நிறையா தண்ணி குடிச்சுட்டான். கபக்கு கபக்குன்னு முன்னந்து குடிச்சிக்கிட்டே இருக்கிறான். இந்த கையை மட்டும் கரை மச்சான், அந்த கையை விட்டுட்டு இந்த கையை மட்டும் கரை. இப்போ எங்கே வரணும்? அந்த ரெண்டு மோட்டு சென்டரில் போ.
டே விட்டுட்டு வா.
என்ன சேட்டை காட்டுறான்டா?
அந்த மோடு வலை இங்கே இருக்கும்போதே யார் போயிடலாம்.
ரெண்டு மோட்டுக்கு சென்டர்.
வாங்க வாங்க வாங்க, இங்கிருந்து உட்காருங்க. வாங்க.
நீ அப்படியே உட்காந்து வாயா, அது போய் செஞ்சுக்கலாம்.
பாருங்க, அந்த மரத்தை சுற்றியும் வலை விட்டுங்க. வலை விட்டுட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க.
வலையை மட்டும் போட்டு சுற்றிடாதீங்க. ஓரளவு லெவலாக வாங்க. டேய் டேய் சத்தியமாக இங்கே பாரு,
ஒரு பக்கமா, ஒரு பக்கமா வா, ஒரு பக்கமா வா. நீ ஒரு பக்கத்துலேயே இருந்தா ஒன்று
எல்லாம் தட்டி உனக்கு தட்டாது, கம்முன்னு வா. நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. வலையெல்லாம் மாட்டிச்சு மீன்.
ஒரு பக்கத்துலேயே இரு.
நீ அந்த வரோம் வா.
வலையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ தெரியுது.
ஆ அது போக போக தான் இடம் சரியாக இருக்கும். நல்ல ஓரம்
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, அங்கே நிற்க கூடாது.
ஏப்படாம வாங்க.
போ, நீ பின்னாடியே கிளம்பு. உன்னை விட்டா சரியான வேலை காட்டுறேன்.
அதான் அவன் போட்டானு அது நல்லா பாத்தியா.
ஓரத்தில் போ. என்ன இந்த மரத்தெல்லாம் கையெடுப்பேன். ஓரத்தில் போடா, மரத்தடியில் போகாத, என்ன குத்திக்காது போய்.
அவன் தலைக்கு மேலே எகிரி வருது மீன்.
இந்த போட்டுவங்கெல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஏய் பின்னாடி வா. இந்த இதெல்லாம் அப்படியே வளைச்சு
ஆ, அப்படியே சந்திலே போ. அப்போ தான் வந்து அந்த அந்த மீன் வந்து கரெக்டாக கொஞ்சம் லப்புன்னு பிடிக்கும். ஆ, லேசு மீன். பத்தியா பத்தியா, நானும் சொன்னேன்ல, நீ பிடிக்காத விட்டுட்டியே. கொடுக்கட்டா?
அது இது அது அப்படியே பார்த்துருங்க. சரி வா வா.
அப்படி வா.
ஒரு பெரிய மீன் ஒன்று அடிக்கும் பாருங்க.
ஏங்க
ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்று
இருக்கும்
பாருங்க,
ஒன்றா இருக்கும்.
பாருங்க.
நல்லா ஜிலேபி மீன் தம்பி கொடுத்துக்கிறான், நல்லா பெருசாக.
இருக்கும்.
போடுற பையில
அப்படி கேப்படாம மச்சான், கேப்படாம.
பெருமாமா ஒரு பெரிய மீன் ஒன்று
என்னது
அவனை பிடிச்சிட்டு வந்துட்டான்.
அப்படி வா.
அப்படியே அக்கா அந்த இது பாருங்க.
ஆ, நாங்கள் இங்கேயே உட்காடுறோம். வாங்க ஆளுங்க.
என்னடா
போச்சு, கம்மியாக இருக்கும்.
கோசு இருக்கிற ஒரு பேர் அரை கிலோ கோசு மட்டும் கொடுத்தாங்க.
விட்றா விட்றா விட்றா, விட்டுரு விட்டுரு.
பாருங்க, மீன் வந்து வலையிலேருந்து பிரிச்சுட்டு இருக்கிறேங்க.
மலையிலேருந்து.
வலையிலேருந்து.
ஏ மலையிலேருந்துன்னு சொல்கிற, அப்போ தான் கண்டுபிடிப்பாங்க. உன் நடுமத்தில் நெல்லுன்னு தானே சொல்கிறான். அவன் போட்டோ எடுக்கிறதுக்கே சரியாகுது. ஐயோ இப்படிலாம் பண்ணி பூரா மீனும் அப்புறமா விட்டுருவாங்க மடுவில்.
இந்தாங்க. தான் எனக்கா நஷ்டம்.
ஏன் எங்களுக்கு மத்திய நஷ்டமா?
ம்.
இந்தா. டேய் ஏடா லவடா போய் பிடிக்கிறது இன்னொன்று நான் ரெண்டு மீன் கழட்டிட்டேன்.
விட்டுட்டியா இல்லை கழட்டிட்டியா?
இல்லை
மீன் என்ன பிரச்சனை இருக்கும்? உனக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? ஆமாம், உனக்கு என்ன பிரச்சனை இருக்கும்?
விட்றா டேய்.
தண்ணி கம்மியாக இருந்தாலும் வலை விட்டுனாலும் என்ன மீனாக அது?
இந்தா
போங்க.
ஏன் எப்படியும் அஞ்சு கிலோ மீன் இருக்குமாம்மா?
எந்த கொள்ளையா வேறு கூட யார் வீட்டுக்குமே போக மாட்டோம். சின்னதாக போய் சொல்கிறான் ஐயா.
பாருங்க, மீன் வந்து பிடிச்சி குடல் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
என்ன மாப்பிள்ள இன்னும் 3 கிலோ 4 கிலோவுக்கு மேலே இருக்குது போ. எல்லாம் கிடக்குது.
வெறும் ஜிலேபி மீன் தான் பாருங்க.
மாமா
இன்னும் இந்த பக்கம் விட்டு முள்ளோட இது பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் மாட்டு ஏகப்பட்டதா நிறைய கிடக்குது.
இன்னும் சுத்தம் பண்ண முடியாது, வீட்டுக்கே கொடுத்தானே பாருங்க. அவ்வளோ மீன் பிடிச்சிட்டுங்க
மாமா மீன் எதுனா கொஞ்சம் பெருமையாக வாங்கிடலாமா பாப்பாடெல்லாம்?
பாருங்க. சுத்தம் பண்ணி அவ்வளோதான் பொறிக்கிறேங்க.
நாம
ஆ
நாம என்னது?
ஏய் இப்பீத்து கொண்டு போய் இதை கொடுங்க. அப்புறமா
ஏ இது என்ன இது இது என்ன இது இது இதோட நீ மீனா?
நாகமரைக்கு என்ன போய் டேஸ்ட் இது நல்லா இருக்குது.
ஆ
நாகமரம் மீன் வேணும்னு சொன்னா அடுத்த செகண்ட் வருது.
தேய்க்காதங்க. இதுக்கு மேலே தேய்க்காத.
நாகமரம் மீன்லாம்
நானும் அத்தனை வீட்டுக்கு நான் எப்படி போகிறது?
70 ரூபா கிலோ, 70 ரூபாயாம்.
ஏ
ஏ
நாங்கள் 40 ரூபாயா?
அங்க போனா 50 ரூபா, இங்க 20 ரூபா வச்சு விற்கிறாங்க கொண்டாந்து பெட்ரோல் எல்லாம் சேர்த்தி.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆ இப்ப அவங்களுக்கு வேணும்ல,
பாருங்க, குடல் எடுத்து போட்டுக்கிறாங்க.
கூலி.
ஆ அங்கேருந்து வரணும்ல, அதனால 20 தான் சேர்த்து விற்கிறாங்க.
ஏய் அதில் எடுக்க அடிச்சு போடான்னு சொல்கிறேன்ல.
ஏய் இதுக்கு மேலே போடாத மாமா.
தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க, கொண்டு போய்.
ஆ பாருங்க, தூக்கி போட்டு அழுத்துறாரு பாருங்க. மீன் பிடிச்சி கழுவிட்டு விளையாண்டுட்டு அப்படியே பொறிக்கிறேங்க, குழம்பு வைக்கிறேங்க, எல்லாம் செய்கிறேங்க. இப்போ
ஏ என்ன இருக்கிற மாதிரி தண்ணி கட்டி வைக்காம
பாருங்க, அரைஞ்சா மீன் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நான் இந்த மீன் தான் கழுவுறேன்.
பழமா வெளில போங்க மரத்தின் மாமா ஏழு
நல்லா நீட் நீட்டாக நீட் நீட்டாக இருக்கு பாருங்க, நல்ல வெளியே.
ஆன் பண்ணல தானே முன்ன.
ஆமாம்,
ஆ
செதால அடிச்சுட்டு குடல் எடுத்துட்டு அவ்வளோதான். ஒரு பக்கம் பொறிக்கிறேங்க, ஒரு பக்கம் குழம்பு வைக்க போகிறேங்க.
அந்த பக்கம் தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குது.
அந்த பக்கம் கொஞ்சம் ஆளுங்க போமா அந்த பக்கம்.
ஆ
பக்கம் கொண்டு வா. குடல் எடுத்து
ஓகே ஓகே.
பாருங்க, குடல் எடுத்துட்டேன். குடல் எடுத்து சுத்தம் பண்ணுறேங்க இப்போ.
எப்படி பார்த்தியா? ஒரே குபுக்குன்னு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அழகா.
இதே பாண்டல வைடா.
பாருங்க, அவ்வளோதான். மீன் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டுங்க.
நீ எப்போ முடிக்கிறது, எப்போ வைக்கிறது?
குழம்புக்கு வந்து இன்னொரு பிட்டாக வைக்கிறேங்க.
ரெண்டே இடத்துல மீன் தான் வரும்.
பாருங்க, குழம்பு மீன் வந்து தனியாக வச்சுட்டுங்க.
இன்னும் 4 மீன் போட்டோம்.
இது நல்லா கொஞ்சம் பெரும் பெரும் மீனாக இருக்குது.
தண்ணி கொடுத்துரு. ஆ வயல
பாருங்கள், ஜிலேபி மீன் நல்லா பெருசு பெருசாக இருக்குது குழம்புக்கு மட்டும்.
யாருக்கு சொல்லுங்க?
என்னத்துக்கு கொட்டுவோம்?
பாருங்க, இந்த குட்டையில் தான் மீன் பிடிச்சிங்க.
கொலைக்கு வாழை இது இல்லையா?
பாருங்க,
ஆயிட்டான்னு போனப்போ
ஏதோ ஒன்று போகிறதுக்கு வேணும் ராஜா பிள்ளை.
மீன் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன என்னய்யா பண்ணுறது மணி இலை இல்லாத?
அது வந்து
ஏ அந்த நாந்தில் வச்சு ரெடி பண்ணு. ஒரு
நான் இப்போ வந்து முள் இல்லாமல் இருந்துச்சுன்னா போட்டு இது பெட்டலாம் இன்னும் கூட சேர்த்து கூட முள்ளு கொத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கையில் ஏறி போயிடும் தீயும் போய்.
அந்த பானில் ஊற்றிட்டு. இல்லை தீயெல்லாம் இல்லை, சரியா.
பாருங்க, ஃபஸ்ட் இடத்துல மாமா எடுத்துட்டாரு.
பாப்பா ஆமாம்.
பாருங்க, எல்லாம் எடுத்துட்டு வரல, அதனால் நானும் வந்துட்டு அப்படியே அடுக்கி போட்டுங்க.
மீன் தூக்கி அப்படி ஓரமா தான் வைக்கல.
ஆ நாங்கள் சாப்பிடணும் இல்லை.
ஐயோ மாமா மாமா இரு மாமா. போடு மச்சான், என்ன ஆகுது?
வீட்டுக்கு இறங்கி கொடுத்தால்
நல்லா கொஞ்சம் அந்த பானில் மாற்றி ஏன்பா. சரி குழம்புக்கு ரெடி பண்ணுறான்
அழுத்து வைக்கமா.
பைத்தியம் மாட்டோம். மீனுக்கு மாமா தானே?
ஏ கேமராமேன்.
பாருங்க, குழம்புக்கு வந்து அடுப்பு ஒரு இடத்துல, பொரிக்கிறது ஒரு இடத்துல, ரெண்டு இடத்துல நிற்கிறாங்க. இது வந்து குழம்பு மீன். பாருங்க, நல்லா நீட் நீட் மீனாக குழம்புக்கு வச்சுக்கிட்டுங்க. சின்ன சின்ன மீன் வந்து பொரிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டுங்க. பொரிச்சிட்டுங்க.
தண்ணி தண்ணி நானா புளிச்சாரு நானா?
இல்லை, இது வேற ஒரு ஊருக்காரரு.
நாங்கள் வேற இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன வடிவ
பாருங்க,
கை தொட்ட மீன் வந்துருந்தாங்க.
பொறிக்க பொறிக்க சாப்பிட்டுட்டே இருக்கிறேங்க.
அவனையும் சேர்த்து தானே சொல்லியிருக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் மீன் தான் இருக்குது.
குழம்பு வைக்கிறீங்களா?
பாருங்க, குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. மீன் வந்து எடுத்து போடுறாங்க பாருங்க. நல்லா மீனுக்கு வந்து நல்லா பெரும் பெரும் ஜிலேபியாக இருக்குது.
இன்னும் மீன் ஒரு 10 மீனாட்டம் வை, சாந்துக்கு
20 மீன் வை.
நிறுத்திருச்சா?
சின்னதெல்லாம் எடுத்துப்பா, பெருசெல்லாம் எடுத்து போடு.
அதெல்லாம் இல்லை, மொத்தமாக வாரி போட்டேன்.
பெருசு பெருசு பெருக்கி போடு.
சரி, அது இதுக்குடா.
ம், போடு. ஏன் அவன்கிட்ட வாங்கி போடு.
பொரிக்கிறதுக்காடா கொண்டு வாடா.
அதெல்லாம் வேணாம்.
பெரிய மீன் அதை உள்ள போட்டுரு.
இதுக்குள்ள போடுறா குழம்புக்குள்ள.
ஏய், மீன் எவ்வளோ நிறுத்திட்டோம்?
சும்மா ஒரு நாலு.
சரியா போயிருமா? நிறுத்திட்டா?
ஆ, கையில் மட்டும் போடு.
அதுலேயும் பெருசு பெருப்பா.
அதை வச்சு முழுக்கி விடு.
நீ எடுத்துக்கையா.
ஏ, அது கரண்டிக்குது பாரு. ஓகேவா?
ஏன் பெருசெல்லாம் பெருக்கி போட்டு சின்னதை கொடு.
பெருசெல்லாம் பெருக்கி போட்டோமா?
குழம்புக்கு அதுதான் நல்லா இருக்கும் பொரிக்கிறதுக்கு. சரியா போய் ஆறு.
நல்லா குழம்புல வந்து மீன் முழுகிற மாதிரி ஒன்று.
ஆ, இது பூரா கொண்டு போய் கொடுத்துரு. சாந்து சரியா போயிருமா?
நல்லா இருக்குது, சாப்பிடு.
பாருங்க.
அப்படியே ஜிலேபி மீன் சூப்பராக போட்டுங்கிறாரு.
வாயில் வைக்க.
டிம்மாயி போச்சே.
சின்ன அப்படியே சூப்பர் டேஸ்ட்.
பாருங்க, பொரிச்ச மீன் ஒரு பக்கம் குழம்பு மீன் மாமா செஞ்சுட்டே இருக்கிறாரு. செம்ம டேஸ்ட் இருக்குது. ஆத்து மீன், ஜிலேபி மீன்.
நாட்டு மீன்.
நல்லா சதை எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இப்படி செஞ்சு
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக விடணும்.
சுடுது.
சுட சுட தின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. மழை அவர் தான் மாஸ்டர்.
அவனை
அவர் தான் மாஸ்டர். எங்களுக்கு செஞ்சு போகிற ஆள் அவர் தான்.
சூப்பராக இருக்குதா?
ம்.
வெந்து போச்சு அது. போதும்னு நினைக்கிறேன்.
பாருங்க, குழம்பு நல்லா சுண்டிக்கிச்சு. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆற்றுல வச்சதுக்கு அதுக்கும் சளி குடிச்சா செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் குடிச்சு முடிச்சிட்டேன். பாருங்க, மீசக்கார மாமா ரசம் குடிக்கிறார். மீன் குழம்பு ரசம்.
பாரு, மாஸ்டர் தான்.
பாருங்க, மாஸ்டர் வந்து பெப்பர் போட்டு மீன் பொரிக்கிறாரு. மீனை தூள் போட்டு பொரிச்சாரு, இப்போ பெப்பர்லேயே பொரிக்கிறார் மாஸ்டர். எங்க மாஸ்டர் மூஞ்சி காட்டுங்க. அவ்வளோதான், இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது பொரிக்கிற மீன். முடிஞ்சுச்சு.